இருபத்தி ரெண்டாந்தேதி அசர் தொழுறதுக்கு நானும் ஃப்ரெண்டும் மதீனா ரோட்ஸ் பள்ளிவாசலுக்கு போயிட்டுருக்கோம். லைட்டாக தான் கிளம்ப போய் காத்தடிச்சிச்சு, மழை பெய்கிற மாதிரி.
பலத்த சூரிய காற்று சூறாவளி.
சரி எப்படியும் போயிடுவோம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு பார்த்தா பேய் காற்று அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சுழண்டு சுழண்டு அடிக்குது, குப்பைலாம் பறக்குது, தகரெல்லாம் தூக்கி போட்டிருக்கு. ரோடே சின்ன பின்னமாக கிடக்குது. எல்லா சாமானும் கொட்டி கிட்டி மரம்லாம் முறிகிற அளவுக்கு சத்தம் போட்டு காற்றடிக்குது. புழுதி பறக்குது. எதிர்த்தாப்புல யார் வாரா என்ன வருதுன்னுலாம் தெரியல. கண்ணிலலாம் மண் விழுந்துருச்சுது.
எதுல எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு புழுதி காத்து.
அதனால் இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் வந்து கிருபையாளன். அவனை நாடி தொழ போகிற நம்ம எங்கள் மேலெல்லாம் எந்த குப்பையும் படல. குப்பை சைடில் பறக்குது, மேலே பறக்குது, எல்லாமே நடக்குது. அது மாதிரி படாமல் காப்பாற்றிட்டான் ஆண்டவன். பேய் காற்று அடிக்கிறதுல மக்கள் பேலன்ஸே தவறி விழுந்துருவாங்க.
இந்தியா.
கொஞ்சம் விட்டமாக்கும், ஸ்லிப் ஆகிட்டமாக்கும், அந்த மாதிரி இருக்குது.
ஐயோ.
ரோட்டில் ஒரு பறவை எதுவுமே பறக்கல, எல்லாம் ஒதுங்கி உட்காந்துருச்சுங்க. கார் எல்லாமே சர்ரு சருன்னு போகுது. காற்று சர்ருன்னு காதுகள் இழுக்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு, காற்று அடிச்சிட்ருக்கு. நாங்கள் எல்லாம் உண்டாக்குன்னு சொல்லி நாங்களும் வந்துட்டு சரி கிளம்பியாச்சுது. திரும்பி இப்போலாம் போக வேண்டாம், தொழுதுட்டு போயிடுவோம், பள்ளிவாசல் போயிடுவோம்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் அங்கே நடந்துட்டு தான் இருக்கோம். எல்லாம் வந்து நம்ம மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் அந்த கோவத்தை லைட்டாக காமிக்கிறானே தவிர மன்னிச்சிடுறான். இல்லாட்டி இந்த மாதிரி கோவத்தோட ரெண்டு நாள் காற்றடிச்சுன்னா உலகத்தில் இருக்க எல்லா பில்டிங்கும் சொர சொரசம் விழுந்துடும், சீர்கட்டு மாதிரி. அந்த அளவுக்கு காற்று புழுதி பறக்குது, கண்ணு தெரியவே இல்லை. மண் குப்பை பெட்டெல்லாம் போட்டு எடுத்து லைட்லாம் பாருங்க, கல்லை தூக்கி அடிச்சிட்டு இருக்கு பாருங்க.
மதினாவே தெரியல.
இந்த மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்கு. குப்பையும் ரோட்டு பூரா செம்ம செதறி கிடக்குது. அங்கே என்ன கிடக்குதுன்னு தெரியல. பத்து நிமிஷத்தில் மதினாவே புரட்டி போட்ட மாதிரி இருந்துச்சு இந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்தில். மொத்தமாக சொல்லணும்னா நான் இங்கே எங்கள் ரூம்லேருந்து பள்ளிவாசலில் போகிறதுக்கு ஒரு இருபது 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 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே இவ்வளோ இதுவும் லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மெதுவாக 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 டெவலப் ஆகி எங்கேயோ எப்படியோ போயிடுச்சு. இது உங்களுக்கு எதுவுமே கண்ட்ரோல்கிட்ட சொல்ல முடியாது ஃபுல்லாக. அந்த அளவுக்கு காற்றுல குப்பை சைன் மேலே பறக்குது, கீழே பறக்குது, சைடில் பறக்குது, எல்லா சைடும் தான் குப்பையாக தான் பறக்குது.
சந்தோஷம்.
இதையும் மீறி நாங்கள் மதரசாவுடைய என்ட்ரன்ஸ் கிட்டக்க போயிட்டோம். எப்படியோ ஓரளவுக்கு போயிட்டோம். லைட்டாக தூர ஆரம்பிச்சுது. அப்படியே ஒதுங்கியே போயிடலாம் சொல்லி போகிறோம். வந்துட்டோம். நமக்கு குப்பையும் இருக்குது, அதுலேயே பக்கத்தில் உடச்சிருக்கு பாருங்க, தொட்டிலாம் உடச்சி போட்டுட்டு எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்களாக்கும் கொஞ்சம் காற்றடிச்சிச்சு பலமாக பார்த்தா உள்ளுக்குள்ளே இருந்து பேரிக்கும் சர சரன்னு வந்துச்சு. இது அதெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒத்து பார்த்தா தெரியும். எல்லாரும் மக்கள் மழைக்கு பயந்து ஓடி ஓடி வந்துட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அங்கே இந்த சர்வீஸ் பீப்புளெலாம் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க, பேரிக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. வாங்கவும் சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் வேகமாக தொழுவுறதுக்கு போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே தொழுவ போயிட்டோம். அல்லாஹ்க்காண்டி நாங்கள் அசர் தொழுவ போனோம், மகரிபும் தொழுதோம். அல்லாஹ் வந்து அவன் நாடி வந்தவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அன்னைக்கு எங்களுக்கு சிறப்பாக கவனிச்சான். மகரிப் நேரத்தில் எங்களுக்கு நோம்பு தர வைக்கிற மாதிரி எல்லா சாமானும் வச்சாங்க. பழம், ப்ரெட்டு, ஜூஸு எல்லாமே இருந்துச்சு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.